பரல ஒன்று மாட்டிச்சு, பரல தான் மாட்டி. நாங்கள் கேத்தூர் மேலே போயிட்டு வந்தோம். போயிட்டு வரும்போது சுத்தமாக எங்கேயுமே மீன் ஒன்றுமே பார்க்கல. கரை வந்தால் ரொம்ப கரை வந்துட்டோம். அப்போ பார்த்தீங்கன்னா இந்த சின்னதாக ஒரு காட்டு, அது கடலில் இருக்கிற குப்பைங்க மேய்ந்துட்டு இருந்தது. இது பார்த்தீங்கன்னா உடஞ்சி போன பிளாஸ்டிக்கு, பழைய பிளாஸ்டிக் வலை அதெல்லாம் இருந்தது. அது நாங்கள் எதனா மீன் கிடைக்குன்னு சொல்லிட்டு நாங்கள் பொம்மை ஒன்றோம். அப்போ பொம்மை ஒன்றையும் ஒன்றுமே கிடைக்கல. பார்த்தீங்கன்னா ரெண்டு ரெண்டு பல்ல தான் அதில் மேய்ஞ்சிட்டு இருந்தது. ரொம்ப கரை வந்துடுச்சு. அதனால் அதில் எந்த மீனும் இல்லை. அந்த ரெண்டு பல்ல ஒரு பல்ல வந்து எங்களை பார்த்து பயந்து போய் வலையில் மாட்டிக்கிச்சு. இன்றைக்கி எங்களுக்கு கிடைச்ச ஃபஸ்ட்டு மீன் தான், லாஸ்ட் மீன் தான். இன்றைக்கி எங்களுக்கு குறைஞ்சது ஒரு 5000 பெட்ரோல் நஷ்டி. இந்த கேர மீன் பிடிக்கிறதுக்காக நானும் ஒரு அடிக்கடி மேலே போயிட்டு வந்துட்டு தான் இருக்கேன். ஆனால் எங்கள் கடை இந்த பழவேற்காடு கடலில் பார்த்தீங்கன்னா இந்த வருஷம் கேர மீன் ஒன்றும் இறங்கலை. கேர மீன் எதிர்பார்த்து நாங்கள் காத்துட்டு இருக்கோம். ஆனால் எங்களுக்கு எதிர்பார்ப்புலாம் வேஸ்ட்டு தான் போகுது. குறைஞ்சது ஒரு நாளைக்கு வந்து எப்படி பார்த்தா 5000 6000 பெட்ரோல் வேஸ்ட்டாக போயிடுது போயிட்டு வந்தால். இந்த வருஷம் மாதிரி எந்த வருஷமும் காற்றும் இந்த அளவு வேகமாக அடிக்கலை. அதேமாரி கடலில் நீரோட்டம் பார்த்தீங்கன்னா அளவில்லாத நீரோட்டம் போயிட்டு இருக்குது. இந்த நீரோட்டனால இந்த பழவேற்காட்டில் பார்த்தீங்கன்னா பழவேற்காடும் சென்னையிலும் ரொம்ப ரொம்ப வருமானம் கிடையாது. இந்த காடு பார்த்தீங்கன்னா ரொம்ப கரை வந்துச்சு. இல்லாட்டி இந்த டப்பாலே மீன் நிறைய இருந்திருக்கும். இப்போ பாருங்கள், எல்லாமே தேந்தல் மீன் சின்னதாக இருக்குது. இது கூட பூங்குள்ள நிறைய மீன் இருந்திருக்கும். எல்லாம் வந்து கரை வர வர ஓடிட்டு இருக்கு. இவங்க வந்து டப்பாவில் இருக்கிறதுனால இவங்க அப்படியே கரை வந்துருக்காங்க. இப்போ பாருங்கள், எல்லாம் ரொம்ப ரொம்ப சின்ன மீன் தான் இருக்குது. பெரிய மீன்லாம் வந்து எல்லாம் ஓடி போயிட்டு இருக்கு. தள்ளி போடலாமா? ரெண்டு நிமிஷம் வந்துடுறேன். அது எடுத்து போட்டு சண்டை போடாத, அது போடு. ரெண்டு பல்லா வந்து ஒரு பல்லா மாட்டிக்கிட்டு ஒரு பல்லா ஓடி. அப்படி போடி.